மேஷராசி அன்பர்களுக்கு சூரியன் பிளஸ் புதன் இணையக்கூடிய கடக ராசியில் வரக்கூடிய ஜூலை மாதம் பதினேழாம் தேதி சூரியன் மிதுனத்திலிருந்து பெயர்ச்சியாகி புதன் கடகத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலையில் இரு கிரகங்களினுடைய இணைவு வந்து உங்களுக்கு நான்காம் பாவத்துல இவர்களது சேர்க்கை உருவாகுது. அப்போ சூரியன் ஆத்மகாரகன், புதன் புத்தி கூர்மையும் அறிவுக்கு முதன்மையும் எதையுமே அட்வான்டேஜா யோசிக்கக்கூடிய ஆற்றலையும் கொடுக்கக்கூடியவர். சூரியன் முதன்மை கிரகம். அரசு, அரசு சார்ந்த மேன்மைகள், அரசியல் சார்ந்த துறைகளில் மாபெரும் இலக்கை அடையக்கூடிய அருமையான கால அமைவுகள் இது. அப்போ இந்த இரு கிரகங்களும் இணையக்கூடிய இந்த ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் சரியாக முப்பது நாட்கள் நடைபெறும். அப்போ இந்த காலகட்டங்களில் மேஷராசி என்பவர்கள் நான்காம் பாவத்துல இந்த ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஒரு மேன்மைகளையும் திருப்பங்களையும் உருவாக்கக்கூடிய கிரகங்களுடைய இணைவு நடக்கிறது உங்களுக்கு பாசிட்டிவ். அப்போ இந்த நிலை உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மேஷராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுக்கு சரியா உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதி தான் இந்த சூரிய பகவான். அப்போ இவர் உங்களுக்கு நான்காம் பாவத்துல நிற்கிறார். அப்ப என்னன்னா ஐந்துன்றது உங்களுடைய ஆழ்ந்த சிந்தனை, உங்களுடைய லட்சியங்கள் சார்ந்த இடம். அதுலயும் அந்த ஐந்தாம் பாவம்ன்றது உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த இடம். இதையும் தாண்டி நம்ம டீப்பா திங்க் பண்ணோம்னா உங்களுடைய முன்னோர்கள், பூர்வீக சொத்துக்கள், அதையும் தாண்டி குலதெய்வ வழிபாடுகள், இந்த இடம் எல்லாத்தையும் இந்த ஐந்தாம் பாவத்தை குறிக்கும். குறிப்பா ஆசைகள், ரொம்ப திருமண விஷயங்களில் திருமணத்திற்குரிய லவ் மேரேஜ் பிளஸ் விரும்பிய வாழ்க்கை அமையிறது. ஏன் உங்களை பிடிச்சவங்களுடைய நிலையை அறிந்து கொள்ள அந்த இடம் ரொம்ப அவசியம். அப்போ அந்த இடம் எந்த அளவுக்கு பலம் பெறுமோ அந்த பலம் அந்த இடத்திற்குரிய விஷயங்கள் உங்களுக்கு சேரும், நெருங்கி வரும், நடக்கும். அதனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு அதிகமாகும். அப்போ அந்த இடம் நான் சொன்ன இந்த அமைப்புகள் எல்லாத்தையும் குறிக்கும்.
இதையும் தாண்டி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவம்ன்றது வெற்றிக்குரிய இடம் புதன் பகவான். வெற்றின்றது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நாம நினைச்சதை முடிக்கணும் அப்படின்ற ஒரு கான்பிடென்ட், போல்டா இறங்கி செயல்பட்டு முடிக்கணுன்ற ஆற்றலை கொடுக்கக்கூடியது அந்த மூன்றாம் பாவம் தான். ஒருத்தருக்கு இந்த மூன்றாம் பாவம் பலவீனம் அடைஞ்சிடுச்சுன்னா அவர்களால் எங்கேயும் துணிச்சலா தைரியமா இறங்கி செயல்பட முடியாது. சின்ன விஷயம்னா கூட பயப்படக்கூடிய நிலைமையும் இனம் புரியாத பதட்டங்களை கொடுக்கக்கூடிய நிலைமைகளை உருவாக்கிடும். அப்ப அந்த மூன்றாம் இடம் பலம் பெற்றதுன்னா அதுவே அவங்களுக்கு தைரியம், மற்றவர்கள் உங்களால முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை கூட முடிச்சு காட்டக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான மேன்மைகள் அளிக்கும். அப்போ இந்த இரு கிரகங்களுடைய இணைவு ஒரு புறம் உங்களுடைய லட்சியங்களையும் உங்களுடைய ஆசைகளையும் உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு விலகி போயிருந்தால் உங்களை வந்து அடையக்கூடிய நிலைமையும் விரும்பிய வாழ்க்கை இணையக்கூடிய காலமா இருக்கும். ஓப்பனா சொல்லணும்னா மேஷராசி என்பவர்கள் ரொம்ப போல்டா இறங்கி செயல்படுவீங்க. ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சாலும் முழுசா நம்பி நம்பி இறங்கி செயல்படுவீங்க. அது மட்டும் இல்ல, விரும்பிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு விதத்துல அவர்களுக்கு துரோகம் பண்ணாம அந்த திருமண வாழ்க்கையை முடிக்கணும்னு நினைப்பீங்க. அதையும் தாண்டி தொழில் வேலை சார்ந்த ரீதியில கடின உழைப்பாளிகள் நீங்க. கடந்த காலகட்டங்களில் கண்டினியூவாவே நிறைய சிரமங்களையும் ரிஸ்கையும் எடுத்தீங்க. ஆனா நீங்க எவ்வளவு ரிஸ்க் எடுத்தீங்களோ அந்த லெவலுக்கு தோல்விகள் அதிகமா சந்திச்சவங்க மேஷராசி என்பர்கள் தான். உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளானவங்களும் இல்லைன்ற அளவுக்கு நிறைய பாதிப்புகளை கடந்து வந்தீங்க, இழப்புகளை கடந்து வந்தீங்க. ஒரு மனுஷன் இழப்பை சந்திக்கிறது வேற, இழப்புகள்ன்றது எந்தெந்த விதத்துல பாதிக்கப்படக்கூடாதோ அந்தந்த விதத்துல பலவீனம் அடைகிறதும், அதையும் தாண்டி ஒரு பிரச்சனை சால்வ் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்தா இன்னொரு பிரச்சனை தயாரா நிற்கும். ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணுன்ற மாதிரி எல்லாமே உங்களுக்கு எதிர்மறைவா நிற்கக்கூடிய நிலைமைகளை கடந்து வந்தீங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து உண்மையா உழைச்சி பாடுபட்டு உங்களுடைய வேலையில பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட் உருவாக்கி, ஆனா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உங்களுடைய ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் முடிச்சு நைன்டி நைன் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல் ஆக்கி கடைசி ஒரு பர்சன்ட்ல அதை சக்சஸ் ஆகணும்னு நினைச்ச உங்களுடைய வாழ்க்கையில கடைசியில பார்த்தா அது உங்களுக்கு தான் கிடைச்சிருக்கணும். பார்த்தா சம்மந்தமே இல்லாதவங்களுக்கு போய் சார்ந்திருக்கும். உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க உங்களோட எந்த உங்களை கம்பேர் பண்ணும்போது அவங்க கிட்ட ரொம்ப மிக குறைந்த தகுதி இருக்கும், பட் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு அமைஞ்சிருக்கும். இதெல்லாம் கண்டு கண்டு விரக்தி அடையக்கூடிய அளவுக்கு எல்லாமே மன உளைச்சலுக்கு ஆளா இருந்திருப்பீங்க. இன்னும் மேஷராசி அன்பர்கள் தான் நல்ல வேலையில நல்ல அருமையான வாய்ப்புகள் சிலருக்கு அமைஞ்சு அந்த வேலையை கண்டினியூ பண்ற நேரத்துல பார்த்தா தேவையில்லாத குடும்ப குழப்பங்களால, குடும்ப ரீதியில வந்த சிக்கல்களால ஒரு இடத்துல இருந்து வேலை செய்ய முடியல, குடும்பம் ஒரு புறம், குடும்ப ரீதியில சில சிக்கல்கள் வந்து உங்களை அவங்க புரிஞ்சிக்காம இதனால மன உளைச்சல் அடைஞ்சு எதுலையுமே உங்களுடைய கவனம் சரியா செலுத்த முடியாத நிலைமைக்கு ஆளானவங்க மேஷராசி என்பவர்கள் அதிகம் பேர். அதுலேயும் செய்த வேலையில நேர்மையா இருந்து பார்த்தா செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சு வீண் பழிகள் உங்க மேல சுமத்தி உங்க மேல இருந்த குரோதத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம உங்களை வேலையை விட்டு வெளியில அனுப்புற அளவுக்கு சூழ்ச்சிகளால சில பாதிப்புகள் உருவாக்கி வைராகியத்துக்கும் தன்மானத்துக்கும் ஒரு பங்கம் வருதேன்ட்டு வைராகியத்துல அந்த இடத்த விட்டு வெளியில வரக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்களும் மேஷராசி என்பர்கள் தான். ஏன்னா எப்பவுமே உங்களை பொறுத்தவரையிலையும் பணம் பெருசா உங்களுடைய தன்மானம் பெருசானா பணம் முக்கியம்தான், ஒரு மனிதனுக்கு தேவைதான். பட் அதையும் தாண்டி தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னா அது எந்த விதத்திலையும் ஏத்துக்கக்கூடிய நிலையில நீங்க இருக்க மாட்டீங்க. நேர்மையா இருப்பீங்க, உண்மையா இருப்பீங்க, ஓப்பன் டைப்பா இருப்பீங்க. உங்க கண்ணுக்கு எதிரில் நடக்கிற தவறுகளை தட்டி கேட்கறவங்களா இருப்பீங்க. பட் அதுவே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை உருவாக்கியிருக்கும். இது இதோட நிக்கல, உடன் பிறப்புகள் சொந்தம் பந்த ரீதியிலையும் பல விஷயங்களை நீங்க நல்லதை சொல்ல போய் அது பெரும் பாதிப்புகளுக்கு ஆளாகக்கூடிய நிலையை சந்திச்சவங்களும் மேஷராசி என்பவர்கள் தான். குறிப்பா சொல்லணும்னா சொத்துக்கள், நான் சொன்ன இந்த பூர்வீகம் பிளஸ் அப்பா வழி சொத்துக்கள் ரீதியில நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலையும், ஏன் இத்தனை வருஷமா நீங்க வாழ்ந்த வாழ்க்கை எவ்வளவு பர்ஃபெக்டா வாழ்ந்தீங்களோ உங்களுடைய நிலை உயர்ந்து ஓரளவுக்கு சமாளிக்கிற இடத்துல இருக்கும் பொழுது உங்களை சார்ந்தவங்களும் உறவு முறையும் நட்புகளும் உங்களை தேடி வந்தது. உங்களோட நிலை சற்று இறங்குனதுக்கு அப்புறம் நீங்க தேவைகள் நமக்கு இவ்வளவு தேவை, நம்ம யார்கிட்டயாவது உதவி கேட்கலான்ற நிலைமைக்கு போகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காவே உங்களை விட்டு எல்லாரும் விலகி போய் நிற்கக்கூடிய நிலையும் கண்டு ரொம்ப வேதனைப்பட்டு இருப்பீங்க. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பாசம், பந்தம், நட்பு தான் பெருசு நினைச்சு வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் இல்லை, இங்க பணம் இருந்தாதான் நமக்கு மரியாதை என்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படக்கூடிய சூழலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. உங்களுக்கு கிடைச்ச இந்த அனுபவம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம். அதை கொண்டு உங்களுடைய இமேஜ், உங்களுடைய பேஸ், உங்களுடைய வளர்ச்சி பாதையை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணணுமோ அதை நீங்க பண்ணலாம். அதுதான் உங்களுக்குரிய தெளிவான பாதை. அதையும் தாண்டி இவ்வளவு சிரமங்களை கடந்து வந்து இன்னைக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடியவங்களும் தான் பெற்ற பிள்ளைகளும் தனக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளான மேஷராசி என்பவர்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு அந்த பஞ்சமாதிபதி சரியான விதத்துல நான்காம் பாவத்துல சுகஸ்தானத்துல வந்து நிற்கிறாரு. மூன்றாம் அதிபதி வெற்றிக்குரிய இடத்திற்கு அதிபதி இணைந்து உங்களுக்கு நான்காம் பாவத்துல இருக்கிறதுனால நூறு சதவீதம் இந்த நேரத்துல வேலையில் இருக்கக்கூடிய சிக்கலை சரி பண்ணிடுவீங்க. காரணமே இல்லாம வேலையை பறி கொடுத்துட்டு அடுத்த வேலைக்கு நான் முயற்சி பண்றேன், பட் எதுவும் கமிட்மெண்ட் ஆகலைன்ற வருத்தத்தில் இருக்கிற உங்களுக்கு நூறு சதவீதம் இந்த காலகட்டங்களில் மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு நேரமும் நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ கண்டிப்பா ஏதோ ஒரு சில திருப்பங்கள் உங்களுக்கு நடக்கும். ரொம்ப நாளா நீங்க விரும்பியவங்க விலகி போகக்கூடிய நிலைமைகள் உருவாயிட்டு இருக்கு. இதை எப்படி சரி பண்றதுன்னு தெரியல. திருமண வாழ்க்கையே எனக்கு பிளாக் ஆகக்கூடிய அளவுக்கு இருக்கு. லைஃப் இதுதான் என்னுடைய லைஃப்னு நான் நினைச்சேன், இப்போ அதுவே எனக்கு எதிர்மறைவா நிக்குது அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் இப்போ மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு இது கமிட்மெண்ட் ஆயிடும். அதுலேயும் மேஷராசி என்பர்களுக்கு பெற்ற பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய ஒரு சூழலை இந்த நேரத்துல நீங்க உருவாக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய அதாவது முயற்சிகள் எதுவுமே பலன் அளிக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய தொழில் சார்ந்த ரீதியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உயர்தர வளர்ச்சி அடையணும்ட்டு உங்களுடைய உழைப்பையும் வந்த பணத்தை மீண்டும் மீண்டும் அதிலேயே போட்டு அந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்றதுக்காக கடனை உடனே வாங்கி இன்னும் போட்டு கடைசியில எதையுமே ஃபேஸ் பண்ண முடியல, அடுத்தது என்ன செய்யறதுன்னு தெரியல, வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமையும் செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமையும் மேஷராசி என்பர்கள் சந்திச்சிருப்பீங்க. அதுவும் தொழில் சார்ந்த ரீதியில இன்னைக்கு வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு எல்லாமே பாதிப்புகளை சந்திச்சவங்க தான் அதிகம். இவ்வளோ பெரும் சிக்கல்களிலிருந்து மீண்டு வெளிவர வாய்ப்புகள் இருக்கான்ற ஒரு மன உளைச்சல் உங்களுக்குள்ள இருந்தாலும் ஒரு புறம் ஏழரை சனி நடக்குதுன்ற பயம் வேண்டியதில்லை. இரண்டாம் சுத்தா இருந்தா பொங்கும், முதல் சுத்தா இருந்தா மங்கும் சொல்லுவோம். அதே நேரத்துல அந்த அமைவுகள் அந்த இடத்துல இருக்கு. உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் திசா புத்தி பவர்ஃபுல்லா இருந்தாலோ இல்லை உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் யோகியா இருந்துட்டா நீங்க எதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. அது உங்க லக்னத்தை பொறுத்து மாறும். இப்படி சில சூட்சமங்களால உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இங்க கிரியேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால எதையும் நினைச்சு வருத்தப்பட வேண்டியதா இல்லை. இந்த முப்பது நாட்களில் வேலை சார்ந்த விஷயங்களும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அரசு உத்தியோக ரீதியில எடுக்கிற முயற்சிகள் நூறு சதவீதம் உங்களுக்கு அரசு உத்தியோகங்கள் கமிட்மெண்ட் ஆகக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஏன்னா டெம்பரவரியா நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நீங்க அதற்குரிய இந்த எக்ஸாம் குரூப் ஒன் டூ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க இறங்கி செயல்படுத்தி அமைக்கிறது ரொம்ப நல்ல ஒரு காலகட்டமா இருக்கும். இந்த நேரத்துல ஒரு அரசு சார்ந்த விஷயங்கள் மூவ் பண்றது, அதே நேரத்துல இடமாற்றங்கள், வேலை சார்ந்த ரீதியில இடமாற்றங்களை உண்டாக்குறது, இதெல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். மேலும் திருமண முயற்சிகள், சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலமா இருக்கும். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் புதன் அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால ஐடி துறையில வேலை செய்யறவங்களுக்கும் சரி, அதே நேரத்துல டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கும் சரி, சக்சஸ் அளிக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். பட் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் சற்று எச்சரிக்கையா இருக்கும். நரம்பு ஜவ்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்திருக்கும். எவ்வளோ முயற்சி எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் எதுவுமே கமிட்மெண்ட் ஆகலையே, சரி ஆகலையே என்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். கவலைகள் வேண்டியதில் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரமா அமையும். குடும்பத்துல அமைதி இல்லாத ஒரு நிலை, என்னன்னே தெரியல, நிம்மதி இல்லை, வரவு செலவு, வரவுக்கு மீறிய செலவுகள், இதை எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியல, ரொம்ப ரொம்ப சிரமங்களை சந்திச்சுட்டு இருக்கிறோம், அடுத்தது என்ன செய்யறதுனே தெரியல என்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் கிடைக்கக்கூடிய அமைவுகளில் ராகு பகவான் அருமையான இடத்திலையும் உங்களுக்கு இந்த சூரியன் புதன் இணையக்கூடிய இடமும் வரக்கூடிய காலகட்டங்களில் சில மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நேரமா அமைய போகுது. மொத்தத்துல மேஷ ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமா இது இருக்கும்.